உலகப் பெருங்கடல் நாள். கடல் மாசுபடுதலை தவிர்ப்போம். கடல் சூழல் பேணி காப்போம். கடல் சூழல் மாசுபட்டால் கடல்வாழ் உயிரினங்கள் அழியும். திடக்கழிவுகள், நீர்மக்கழிவுகள் என எல்லா மாசுக்களும் கடலில் கலப்பது அழிவை தரும். திடக்கழிவுகளின் மக்கும் தன்மை வாய்ந்த கழிவுகளை தூய்மையான முறையில் கடலில் சேர்ப்பது கேட்டினை தவிர்க்கும். திடக்கழிவுகளில் மக்கும் தன்மை இல்லா கழிவுகளை கடல் சூழலில் சேர்க்காமல் தவிர்ப்பது கடல் சூழலை பாதுகாக்கும். நெகிழி மற்றும் வேதி கழிவுகள் கடல் உயிரினங்களை நிலையாக அழிக்கும். நெகிழி பொருட்கள் கடல்வாழ் உயிரினங்களுக்கு கேடானவை. கடல் பாலூட்டிகள் நெகிழி பொருட்களை உட்கொள்ள வாய்ப்புள்ளதால் அரிய உயிரினங்களான அவை அழிய நேரிடும். கடல் மாசுபடுவதால் பவளப்பாறைகள் பாதிக்கப்படும். கடல் மாசுபடுதலால் கடல் புற்கள் வளம் அழியும். கடல் மாசுபடுவதால் கடற்கரையின் சதுப்பு நில காடுகள் அழியும். கடல் மாசுபடுதலை தவிர்ப்போம். கடல் சூழலில் கழிவுகள் சேர்வதை தவிர்ப்போம். திடக்கழிவோ நீர்மக்கழிவோ அதனை தூய்மைப்படுத்தி கடலில் சேர்ப்போம். கடல் சூழல் மாசுபட்டால் கடல் வளம் நிலையாக அழியும். கடல் சூழல் மாசுபட்டால் மீன் வளம் அழியும். கடல் மாசுபட்டால் மீனவர் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். கடல் சூழல் மாசுபடுதலை தவிர்ப்போம். கடல் சூழல் வளம் காப்போம். வலைக்கழிவுகளை கடல் சூழலில் சேர்ப்பதை தவிர்ப்போம். கடல் சூழல் மாசுபட்டால் சூரிய ஒளியை ஈர்க்கும் தன்மை குறையும். கடல் சூழல் மாசுபட்டால் கடல் பாசிகள் உற்பத்தி குறையும். கடல் சூழல் மாசுபட்டால் மீன் உற்பத்தி நிரந்தரமாக அழியும்.